ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الدين عند الله الإسلام. وقال نبي الله محمد صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى يكون هواه تبعا لما جئت به، حتى يكون هواه تبعا لما جئت به، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, உலகில் வாழுகிற போது நாம் எதற்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ வேண்டும் என்பது நமக்கு முன்னால் நிற்கிற ஒரு கேள்வி. உலகத்தில் அல்லாஹு தாலா நமக்கென எல்லாவற்றையும் நிர்ணயித்து விட்டான். நாம் உலகத்தில் பிறந்ததிலிருந்து இறக்கிற வரை உலக ரீதியான என்னென்ன காரியங்கள், என்னென்ன செயல்கள் நாம் செய்வோம், நமக்கு என்னென்ன வந்தடையும், நன்மைகள், தீமைகள், இன்பங்கள், துன்பங்கள், விசாலமான உணவுகள், நெருக்கடியான உணவுகள் என்பதாக உலக ரீதியான என்னென்ன காரியங்கள் நம்மை வந்தடையும் என்பதெல்லாம் முடிவு செய்யப்பட்டு கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஒரு ஹதீஸிலே கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல்லாஹு தஆலா துன்யாவை பிரித்து கொடுத்து விட்டான். சில பேருக்கு இப்படியும் சில பேருக்கு அப்படியுமாக கொடுத்து விட்டான். அப்படியானால் நாம துன்யாவில் உலக ரீதியான காரியங்களுக்கான முயற்சிகளும் முக்கியத்துவங்களும் குறைவாக கொடுத்தாலும் நமக்கு வர வேண்டியது வந்துடும். ஆனால் இந்த உலகத்தில் அல்லாஹ் நம்மை ஹிதாயத்தின் மீது, நேர்வழியின் மீது, ஈமானின் மீது வைத்துள்ளான். இதுல நாம் வாழ்ந்து உலகத்தை விட்டும் போவது என்பது நம்முடைய சாத்தி, நம்முடைய சவாலான விஷயம். இதில் அல்லாஹ் தாலா நமக்கு இஃப்தியாரை கொடுத்து, அறிவை கொடுத்து, விருப்பத்தை கொடுத்து அல்லாஹ் நம்மை உலகத்தில் படைத்துள்ளான். நாம் விரும்பி இந்த தீனின்படி வாழ வேண்டும். நாம விரும்பி அந்த தீனுக்கு முக்கியத்துவம் தந்து வாழ வேண்டும். குர்ஆனில் அல்லாஹ் சொல்லிவிட்டான். இதற்கு முன்னால் எத்தனை மதங்கள் தோன்றியதோ, எத்தனை இதிகாசங்கள் இருந்ததோ, எத்தனை சமயங்கள் இருந்ததோ, அத்தனையும் இப்பொழுது இல்லை. எல்லாம் பாத்தில், எல்லாம் அசத்தியம். இன்ன தீன இந்த அல்லாஹில் இஸ்லாம். இப்ப அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட அக்செப்டடான மார்க்கம் என்பது இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான். அப்படின்னா நாம் முக்கியத்துவம் தர வேண்டியது இஸ்லாத்திற்கு.
முஸ்லீமாக வாழ்வதற்கு எவ்வளவு முயற்சிகள் முடியுமோ அந்த முயற்சிகளில் எத்தனையோ தடைகள் வந்தாலும் எத்தனையோ சிரமங்கள் வந்தாலும் அத்தனையும் தகர்த்தெறிந்து விட்டு இஸ்லாத்திலேயே வாழ்ந்து மறைய வேண்டும். அது நம்முடைய நபிமார்கள் அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சிருக்கலாம்ல. ஏன்னா நபிமார்களுடைய இறுதி முடிவுங்கிறது தெரியும். அவங்க வந்து ஈமான்ல தான் அந்த உலகத்தை விட்டு போவாங்க, ஆனா பாவங்கள் செய்யாமல் பாதுகாக்கப்பட்டவர்கள். ஆனால் அதே நபிமார்களின் பிள்ளைகளுக்கு அல்லாஹ் அதையெல்லாம் வாரிசாக தரல. நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனுக்கு அல்லாஹ் ஈமான நசீபாக்கல்ல. அந்த மனுஷ பாவம் பெத்த மனம் பித்துங்கிற அடிப்படையில பிள்ளையை கூப்பிடுறார். யாபனை ஏற்கம் மானா வலாத்தக்கும் மஅல் காஃபிரீன், மகனே வந்து கப்பலில் ஏறிடுப்பா, காபிர்களோடு ஆகிவிடாதேப்பா அப்படின்னு கூப்பிடுறாரு. அந்த பயபுள்ள என்ன சொல்றது தெரியுமா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் இந்த மலையில ஏறிக்கிறவானே, நான் அதுல ஒதுங்கிக்கிறவானே, நான் என்ன நான் பாத்துக்கிறேன், அதுக்கு மேல அவர் என்ன செய்ய முடியும்? அப்ப அல்லாஹ் என்ன சொல்லிட்டான்? நூஹே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், சும்மா நீங்க எதுக்கு முக்கியத்துவம் தரணுமோ அதை விட்டு போட்டு மகனை கூப்பிட்டு விட்டுறீங்களே, அவன் குஃபர்ல தான் மரணிக்குன்னு எழுதப்பட்டிருக்கு. யா நூ இன்னஹு லைஸ மின் அஹ்லிக், அவர் உங்க சன்னே அல்ல, உங்க மகனே அல்லன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். மேலான பெரியவர்களே, அப்படியானால் ஒரு பெரிய சாதனையாக சவாலாக நம்ம முன்னால நிற்பது தீனுக்கு மார்க்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்தால் மட்டும்தான் இந்த உலகத்தை விட்டும் அதிலேயே பிரிய முடியும். இல்லை என்றால் மிகப்பெரிய ஒரு சோதனைகளை நாம் சந்திக்க நேரிடும். நாம் மாத்திரமல்ல, நம்முடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள், குடும்பத்தில் உள்ள அவர்கள் அனைவர்களை நாம நரகத்தை விட்டும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்கு. அல்லாஹ் குர்ஆன்ல நம்மளை மட்டும் சொல்லல, கூ அன்ஃபுசக்கும் வஅஹ்லீக்கும் நாரா, உங்களையும் காப்பாத்திக்கிறங்க நரகத்தை விட்டும், உங்க பிள்ளை குட்டிகளையும் காப்பாற்றுவீங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அப்படின்னா என்ன புரியுது? நமக்கான கடமை இஸ்லாத்தின் மீது நாம் வாழ வேண்டும், இஸ்லாத்திற்கு நாம முக்கியத்துவம் தர வேண்டும். அதுபோல நம்முடைய பிள்ளைகளுக்கும் அதனுடைய பிரியாரிட்டியை சொல்லிக்கொண்டே இருக்கணும். இது அற்புதமான மார்க்கம், இதிலிருந்து நீ விலகிடக்கூடாது, வழி தவறிடக்கூடாது. அப்படி தவறினால் இம்மை மறுமை இரண்டுமே நஷ்டம் என்பதை உணர்த்த வேண்டும். அருமை சஹாபாக்கள், இறைநேச செல்வர்கள் இந்த தீனை பாதுகாத்து இந்த தீனுக்காக உயிர் தியாகம் செய்து நம்மிடத்தில் கொடுத்து விட்டிருக்கிறார்கள். அப்ப அவர்கள் கொடுத்த முக்கியத்துவம் தீனுக்கு, அதற்கு பின்புதான் துனியாவுக்கும் மற்றதற்கும். சஹாபாக்களில் பல சஹாபாக்களின் வரலாறுகள் இருக்கிறது. கால் ஊனமுற்ற ஒரு சஹாபி, கடுமையான ஊனம், நல்ல வளைஞ்சிருக்கும் அவருக்கு. அமர் இப்னுல் ஜமூ ரலியல்லாஹு அன்ஹு, அவர் பத்ரில் கலக்கலை. அவங்க பிள்ளைங்கள்லாம் இல்லை, நீங்க கலக்க வேண்டாம், உங்களுக்கு கால் இப்படி இருக்குது, உங்களுக்கெல்லாம் வந்து ஜிஹாது கடமை இல்லைன்னு சொல்லி தடுத்துட்டாங்க. அதனுடைய அறிவிப்பு வந்துச்சு. அவர் துடிக்கிறார், நான் கலந்தே தீருவேன். யோசித்து பாருங்களேன், அவரால் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க பாப்போம். கால் வந்து ஊனமுற்று இருக்கிறாரு, வளைஞ்சிருக்குது, நொண்டியாக இருக்கிறாரு. ஒரு வாகனத்தில் உட்கார்ந்து போரிடலாமே தவிர அவரால் ஓடி சென்று போரிடவோ அல்லது இந்த மாதிரி மற்ற காரியங்கள் செய்ய முடியாது. ஆனா மனுஷனுக்கு ஆர்வம், அப்படி ஒரு ஆர்வம். ஏன்னா அவர் முக்கியத்துவம் கொடுத்தது இந்த மார்க்கத்திற்கு. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை உயர்த்த நான் பாடுபடுவேன், பிள்ளைகள்லாம் தடுக்கிறாங்க. உஹது போர் வந்தவொடனே போக வேண்டாம் போக வேண்டாம், உங்களுக்கு நீங்க உதராளி தங்கடவாதின்னு சொல்றாங்க. அவர் நேரா நாயம் ஸல்லல்லாஹு வந்துட்டார். யாரும் சொல்லலாம், என் பிள்ளைகள்லாம் என்னை தடுக்குதோ, எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு ஜிஹாதுல கலக்கணும், இந்த மார்க்கத்திற்காக நான் வந்து முழு முயற்சிகளை மேற்கொள்ளணும், முக்கியத்துவம் தரணுங்கிற ஒரு ஆர்வம் எனக்கு இருக்கு நாயகமே, பிள்ளைங்க தடுக்கிறாங்க. நபி அவங்க முதல் கட்டமா சொன்னாங்க, எப்பா இன்னல்லாஹ் கத் அஅதரக ஃபலா ஜிஹாத அலைக், அல்லாஹ் உன்னை தங்களவாதி ஆக்கியிருக்கிறான்ப்பா, நீ வந்து அந்த ஊனமுற்ற மனிதனாக இருப்பதனால உன் மீது ஜிஹாது கடமை இல்லைப்பான்னு சொன்னாங்க. இல்லை நாயகமே நான் வரணும். உடனே பிள்ளைகள்கிட்ட சொல்றாங்க, லா தம்னஉ, நீங்க இனிமே தடுக்காதீங்க உங்க தகப்பனார். லஅல்லல்லாஹ யர்சுகுஹு ஷஹாதத ஃபீ சபீலி, அல்லாஹ் தஆலா உங்க தகப்பனாருக்கு ஒருவேளை ஷஹாதத்தை கொடுக்க நாள் இருந்தால் நீங்கள் தடுக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. ஜிஹாதில் கலந்து கொள்ள போகிறார். போகிற வழியில கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், இந்த போரிலே நான் கலந்து ஷஹீதாக்கப்பட்டு விட்டால் இந்த நொண்டி கால், இந்த ஊனமுற்ற கால் சரியான நிலையில் நான் சொர்க்கத்தில் நடப்பேனா நாயகமே, இல்லை இப்படியே தான் நடப்பேனா? சுப்ஹானல்லாஹ், யோசித்து பாருங்கள். நாமும் தான் துனியாவில் வாழுகிறோம், ஆரோக்கியமான நிலையில் இருக்கிறோம், எந்த உடல் பிரச்சனையும் இல்லை. ஆனால் எதற்கு முக்கியத்துவம் தருகிறோம்? துனியாவை சம்பாதிக்கணும், சொத்துக்களை சேர்க்கணும், அது செய்யணும், இது செய்யணும், இதெல்லாம் அல்லாஹ் நமக்கு எழுதிட்டான். நம்முடைய லேசான முயற்சியை மட்டும்தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். ஒரு வேளை ஒரு கற்பனைக்கு நாம முயற்சி செய்யாமல் வீட்டில் இருந்தாலும் நம்மை அல்லாஹ் பட்டினி போட போறது இல்லை, எப்படியும் தந்துடுவான். ஆனால் மார்க்கத்தை அல்லாஹு யஜ்தபி இலைஹி மன் யஷா வயஹ்தி இலைஹி மன் யுனீப், அல்லாஹ் நாடிய மக்களுக்கு மார்க்கத்தை தருகிறான், கொடுக்கிறான். அவனின்பால் சாய்கிற மக்களுக்கு அல்லாஹ் நேர்வழியை காட்டுகிறான். அப்ப அங்க நம்ம சாய அதன்பால் முக்கியத்துவம் தரணும். அந்த சஹாபி அப்படி ஒரு வார்த்தையை கேட்டார், நான் ஷஹீதாக்கப்பட்டு விட்டால் இப்படிதான் நடப்பேனா, சரியான முறையில் நடப்பேனா? நாயகம் சொல்ல சொன்னாங்க, நீ நடப்பாய், உன்னுடைய கால்கள் சரியாக இருக்கும், ஆரோக்கியமாக. இதெல்லாம் பிறவியில் உள்ளது, இது குணமாக வாய்ப்பு. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ ஷஹீதாக்கப்பட்டுட்டா சொர்க்கத்தில் நடக்கிற போது கால்கள் நேராக இருக்கும். போர் நடந்தது. அன்றைய பகல் பொழுதிலே அவர் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொல்லப்பட்ட நபர்களுக்கு மத்தியில் வந்து பார்க்கிறார்கள். அமர் இப்னுல் ஜமூஹ் ரலியல்லாஹு அவர்களும் கிடக்கிறார். சொன்னார்களாம், கஅன்னி அன்துரு இலைக்க தம்ஷி ஃபில் ஜன்னதி ஸஹீஹத்தன். அமர் இப்னுல் ஜமூஹ் அவர்களே, நான் இப்பொழுது உங்களை இப்படியே பார்க்கிறேன், நீங்கள் சொர்க்கத்தில் கால்கள் சரியான நிலையில் நடக்கிறீர்கள். சம்பவம் முடிந்தது. நமக்கு கிடைக்கிற படிப்பினை என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுடைய உண்மையான மரியாதை என்பது, குறிப்பாக ஒரு முஃமினான முஸ்லிமான மனிதனுடைய உண்மையான மரியாதை என்பது தீனை அமானிதமாக எடுத்து வாழ்வதில் தான் இருக்கிறது.
அதை ஒரு சுமையாக நாம முதுகுல சுமக்கிறது இல்லை, அது வேண்டியதில்லை. நம்ம வந்து எங்க இருக்கலாம், மனமே இல்லாம மூட்டையை தூக்கி வச்சுட்டாங்கப்பா முதுகுல, எப்படி மூட்டையை தூக்கி முதுகுல வச்சுட்டாங்க நம்ம சுமந்து போய் வைப்போம் என்கிற இந்த ஒரு நிலை இஸ்லாத்தில் இல்லை. லா இக்ராஹ ஃபித்தீன், தீனிலே யாருக்கும் எந்த நிர்பந்தமும் இல்லை. அப்ப எப்படி அதை சுமக்கணும்? அமானிதமாக நாம கையில் எடுத்து சுமக்கணும். ஷரியத்தின் சட்டத்திட்டங்களை நாம கையில் எடுத்து சுமக்கிற போது அது நம்முடைய வீரத்தின் அடையாளம், அது நம்முடைய முக்கியத்துவத்தின் அடையாளம். மேலான பெரியவர்களே, அப்படியானால் இப்பொழுது உள்ள காலத்தில் நாம அதிகமாக நம்முடைய சிந்தனை, நம்முடைய முக்கியத்துவம் என்பதை இந்த தீன், இந்த தீனின்படி வாழ வேண்டும், இதிலேயே மரணிக்கணும். யா புனைய, மகன்களிடத்திலே சொல்வார்கள், இன்னல்லாஹ யா பனிய இன்னல்லாஹ அஸ்தஃபா லக்குமுத் தீன் ஃபலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். அல்லாஹ் உங்களுக்கு தீனை கொடுத்துட்டான், இனிமேல் நீங்கள் தீனின் மீது மரணிப்பது உங்கள் விஷயம் என்று சொன்னார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை உலகத்தின் பல்வேறு சூழல்களுக்கு மத்தியில் மார்க்கத்திற்கு முக்கியத்துவம் தந்து நல்லோர்களாக, சாலிஹீன்களாக, முஸ்லிம்களாக வாழ்ந்து முஸ்லிம்களாக மரணிக்கிற நல்ல நசீபை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.